ஓம் ஞான முத்தீஸ்வர சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதி செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து பனிரெண்டு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து கேது தசை மற்றும் கேது புக்தி நடக்கும் காலங்களில் வந்து கடன்கள் கண்டிப்பாக உருவாகும். அந்த கடன்கள் வந்து எப்படி உருவாகும், உங்கள் ராசி லக்கணத்திற்கு வந்து எந்தெந்த மாதிரி இடங்களில் இருந்தால் எப்படி கடன் உருவாகும் அப்படிங்கிறத சொல்கிறேன். சரி, இந்த கடனை வந்து நம்ம எப்படி அடைக்கலாம்? கடன் வாங்கினா கடன் அடைக்கணும்ல, அந்த கடனை எப்படி அடைக்க முடியும், எப்படி அடைச்சா சீக்கிரம் அடைக்க முடியும் அப்படிங்கிறத வந்து சிம்பிளாக ஒரு சின்ன பரிகாரமாக சொல்கிறேன். அந்த பரிகாரத்தை வந்து கடைசியில் சொல்கிறேன், சரிங்களா? இப்போ வந்து வீடியோ வந்து மக் நண்பர்கள் வந்து முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் உங்களுக்கு சொல்கிறது உங்களுக்கு தெளிவாக புரியும், சரிங்களா? இந்த கேது தசை வந்து ஒருத்தருக்கு நடக்குது. கேது வந்து உங்களோட ராசி மற்றும் லக்கணத்திலே அமர்ந்திருந்து கேது பகவான் தசா புத்தி நடத்துகிறார் அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ராசியில் இருக்கும் பொழுது தேக ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வந்து உங்களுக்கே வந்து கேது பகவான் வந்து த ராசியில் உட்காரும்போது உடம்பு ஃபுல்லாக ஹெல்த் செக்கப் பண்ணணும், அல்லது உடம்புல வந்து ஒரு தொந்தரவு கொடுத்துட்டு இருக்கும். இது போல் அமைப்பில் தான் நீங்கள் வந்து உங்கள் உடல்நலத்தை உடல்நலத்திற்காக நீங்கள் செலவு பண்ணுற சூழ்நிலை உருவாகும், சரிங்களா? அடுத்து வந்து உங்கள் ராசி மற்றும் லக்கணத்திற்கு இரண்டாம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா, இரண்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து கல்வி ஸ்தானம், அதே சமயத்தில் வந்து தனஸ்தானம், வாக்குஸ்தானம், உங்கள் குடும்பஸ்தானம். அப்போ நீங்கள் குடும்பத்துக்காக, குடும்பத்தில் உள்ள நண்பர்களுக்காக, குடும்பத்தில் உள்ள உங்கள் சொந்த உங்களோட குடும்பம் அப்படிங்கிறது உங்கள் நீங்கள், உங்கள் மனைவி, உங்கள் மக்கள், இவங்களுக்காக நீங்கள் கடன் வாங்குற சூழ்நிலை உருவாகும். சில பேருக்கு வந்து வருமானம் பத்தவே பத்தாது, ஆனால் குடும்பத்தில் செலவுகள் அதிகமாக இருக்கும், இதுக்காக கடன் வாங்குற சூழ்நிலை உருவாகும். சில பேர் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா சாப்பாடு நல்ல சாப்பாடு சாப்பிட முடியல, நம்ம இருக்கிற வரை நல்ல சாப்பாடு சாப்பிடலாம்ப்பா அப்படிங்கிறக்காக சாப்பாட்டுக்காகவே கடன் வாங்குவாங்க. இது போல சூழல் உருவாகும். அடுத்து வந்து மூணாம் இடம் என்ன சொல்லக்கூடிய தைரியம் வீரியம் ஸ்தானத்தில் வந்து கேது பகவான் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உங்களுடைய இளைய சகோதர சகோதரி மற்றும் மாமனார் மச்சனை போன்ற உறவுகளுக்கு நீங்கள் வந்து ஜாமீன் கையெழுத்து போட்டு அவங்க வந்து கடன் கட்டாமல் விட்டு அந்த கடனை நீங்கள் கட்டுற மாதிரி வரும். அல்லது அவங்களுக்கு வந்து ஒரு அவசர தேவை, மருத்துவ உதவி, இதுக்காக நீங்கள் வந்து அவங்கள்ட்ட கையில் காசு இருக்காது, நீங்கள் கொண்டு போய் அவங்களுக்கு வந்து க கடன் வாங்கி அந்த செலவு நீங்கள் பண்ணுறதுக்குண்டான சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும். இது மூணாம் இடம் கேது. நாலாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறார் அப்படின்னா நாலாம் இடங்கிறது தாய் ஸ்தானம், அதாவது வண்டி வாகனம் வீடு வாசல் தாய் ஸ்தானம். அப்போ நாலாம் இடத்துல வந்து கேது பகவான் இருக்கும் அன்பர்களுக்கு வந்து தாய் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக தசாபுத்தி நடக்கும் காலங்களில் வந்து தாயின் தேக ஆரோக்கியத்திற்காக நீங்கள் மருத்துவமனை கூட்டு போய் அங்கே வந்து அவங்களுக்கு வந்து ஆஸ்பத்திரி சம்மந்தப்பட்ட செலவு பண்ணுற பண்ணுறதுக்குண்டான சூழ்நிலை கண்டிப்பாக உருவாகும். அடுத்து தாய் இல்லாத அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா நம்ம வந்து வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும், வண்டி வண்டி வாகனங்கள் வாங்கணும் அப்படிங்கிற அந்த வண்டி வாகனம் வீடு இது சம்பந்தமாக உங்களுக்கு கடன் வாங்குற சூழ்நிலை உருவாகும். அடுத்து ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய அதிர்ஷ்ட ஸ்தானத்தில், அது வந்து உங்கள் குழந்தை குறிக்கிற ஸ்தானம், அந்த ஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா சில பேருக்கு வந்து குழ அந்த குழ அந்த குழந்தை பாக்கியம் இல்லை அப்படிங்கிறதுக்காக இவங்க மருத்துவ செலவுகளுக்கு போவாங்க. ஐந்தாம் இடத்துல கேது பகவான் இருந்தால் குழந்தை புத்திர பாக்கியத்தில் தடை இருக்கும். அப்போ இவங்க வந்து குழந்தை பாக்கியம் நம்மளுக்கு வேணும் அப்படிங்கிறதுக்காக இவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இவங்க மருத்துவ செலவு எடுத்து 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 கடனாகிட்டே இருக்கும்.
சரி, குழந்தை எல்லாமே எல்லாமே இருக்குதாப்பா, எங்களுக்கு எப்படி கடன் வரும்னு கேட்டிங்கன்னா, குழந்தைகள் ஆசைப்பட்டு ஒன்று ஒன்றா கேட்டே கேட்டுகிட்டே இருக்கும். நம்மளுக்கு வந்து தவிர்க்க முடியாத சூழல் சூழலால் என்ன பண்ணுவோம் அப்படின்னாச்சுன்னா, அந்த ஆசைப்பட்ட குழந்தைக்கு எதாவது வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறக்காக நம்ம வந்து கடனை வாங்கி அந்த குழந்தைக்கு ஆசையை நிறைவேற்றுவோம். இப்படி கடன் உருவாகும். அடுத்து வந்து தாய்மாமன் உறவுகளையும் கடன் வரும். சரிங்களா? அடுத்து வந்து ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய ருண ரோக சத்ரு ஸ்தானத்தில் வந்து கேது பகவான் அமர்ந்திருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் இது போல ஒரு சூழலை வந்து உருவாக்கி அந்த கோர்ட்டுக்காகவும் அந்த கோர்ட்டு கேஸுக்காகவும் இதுக்காகவும் கடன் வாங்குற சூழ்நிலை உருவாகும். இந்த இடத்துல ஆறில் கேது இருந்தாலும் சரி, மூணில் கேது இருந்தாலும் சரி, பத்து பதினொன்றில் கேது இருந்தாலும் சரி, யோகம் யோகமாக இருந்தாலும் அது ஒரு ஒரு வகையில் வந்து அவயோகத்தை ஒரு பக்கம் செஞ்சுட்டு தான் இருக்குமே தவிர யோகம்னா யோகம் மட்டுமே முழுமா முழுமையாக வராது. தராசில் வந்து எப்படி வந்து ஒரு கிலோ சர்க்கரைக்கு ஒரு கிலோ கல் படிக்கல் வைக்கிறோமோ, எடைக்கு எடை வர்ற மாதிரி இனிப்பு வர்றதுக்கு அந்த மாதிரி வைக்கிற மாதிரி இந்த யோகங்கள் ஏற ஏற உங்களுக்கு வந்து தோஷங்களும் ஒரு பக்கம் செஞ்சுட்டு தான் இருக்கும். கிரகங்கள் தன்மை அது. அடுத்து வந்து உங்கள் ராசி லக்கணத்திற்கு ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய கலத்திர ஸ்தானம், மனைவி ஸ்தானம், இந்த ஸ்தானத்தில் வந்து கேது பகவான் இருக்கிறார் அப்படின்னா கண்டிப்பாக நிறைய அன்பர்கள் வந்து திருமணத்திற்காக கடன் வாங்குவாங்க. திருமணத்திற்காக கடன் வாங்கணும், அல்லது நண்பர்களுக்காக இவங்க வந்து கடன் வாங்கி கொடுப்பாங்க, அல்லது பார்ட்னர்ஷிப் வந்து கே கேட்குறாங்க. நம்மளுடைய சகோதர சகோதர உறவுகளை வந்து உறவுகளை பார்ட்னர்ஷிப் இருப்பாங்க, நம்மளுக்குள்ள பார்ட்னர்ஷிப் இருப்பாங்க. இவங்கெல்லாம் வந்து எனக்கு சிரமமாக இருக்கப்போ கொஞ்சம் பணம் வாங்கி கொடுப்பாங்க. இவங்க பணத்தை வாங்கி கொடுத்து அது மூலமாக கடன் வாங்குற சூழ்நிலை உருவாகும். அடுத்து வந்து எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானத்தில், எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானத்தில் வந்து கேது பகவான் இருந்தால், எட்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கா இருந்து தசாபுத்தி நடக்கும் காலங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா, இவ நீங்கள் வந்து உங்களுக்கு மாமியார் மாமனார் இருக்கிறாங்க அப்படின்னாச்சுன்னா உங்கள் பெரிய மாமியார் யார் யார் இருக்காங்களோ அவங்ககிட்ட நீங்கள் கடன் வாங்குற சூழ்நிலை உருவாகும். அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா அடிக்கடி மருத்துவ செலவு சம்மந்தப்பட்ட விஷயமா தான் உருவாகும். அல்லது அடிக்கடி கோர்ட்டு கேஸு. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறது வந்து ஆயுள் தொந்தரவு கொடுக்குற அமைப்பில் இருக்கிறதுனால எட்டில் இருக்கிற கேது வந்து ரெண்டாம் இடத்தை பார்ப்பார். இரண்டாம் இடம் அப்படிங்கிறது குடும்பஸ்தானம். அப்போ நம்மளுக்கு வந்து குடும்ப சூழ்நிலைக்காகவும் கடன் வாங்குற சூழ்நிலை உருவாகும். நம்மளுக்கும் வந்து உடம்பு தந்திர சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் தொந்தரவு கொடுத்துட்டே இருக்கும். மருத்துவ செலவுகள் உருவாகி கொண்டே இருக்கும். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் கேது பகவான் இருந்து தசாபுத்தி நடக்கும் காலங்களில் வந்து நல்லா கனெக்ட் பண்ணி பாருங்க. ஒன்பதாம் இடங்கிறது அப்பா. அப்பா இருக்கிறாங்கன்னா அப்பாவின் தேக ஆரோக்கியத்தில் வந்து உடம்பு சரியில்லாமல் வர வர சூழ்நிலை ஏற்பட்டு அவங்களுக்கு வந்து ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போய் அவங்களுக்கு மெடிசன் செலவுகள் பார்ப்பதன் மூலமாகவும், அடுத்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஒன்பதாம் இடங்கிறது உங்களுடைய மச்சினிச்சி, அதாவது குழுந்தியான்னு சொல்கிறோம்ல, இந்த காரக உறவுகளுக்கு நீங்கள் கடன் வாங்கி கொடுக்குற சூழ்நிலை உருவாகும், அல்லது அவங்ககிட்ட கடன் வாங்குற சூழ்நிலை உருவாகும். இது போன்ற சூழல் தான் உருவாகிட்டே இருக்கும். சில பேர் வந்து கோவில் குளங்களுக்கு போகிறக்காக கடன் வாங்கிட்டு போவாங்க. ஒன்பதுல கேது பகவான் இருந்தால் கோவில் ஆன்மீகம், ஆன்மீகத்துக்கு நோக்கி நிறைய அந்த கோவில் போகிறேன் இந்த கோவில் போகிறேன்னு சொல்லி போ போகிறதுக்கு வந்து கையில் காசு இல்லாமல் என்ன பண்ணுவாங்கன்னா கடன் வாங்கிட்டு போய் சாமி கும்பிட வரக்கூடிய சூழல் இந்த ஒன்பதுல இருக்கிற கேது பகவான் கண்டிப்பாக உருவாக்குவார். அடுத்து வந்து பத்தாம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறார் வைங்களா, இருந்து தசாபுத்தி நடக்கும் காலங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் இடம் அப்படிங்கிறது உயிர் ஸ்தானமாக எடுத்தீங்கன்னா மாமியார் ஸ்தானம். அப்போ மாமியார் இருக்கிறாங்க அப்படின்னாச்சுன்னா பத்தாம் இடத்துல இருந்து கே கேது பகவான் தசாபுத்தி நடக்க ஆரம்பிச்சோடனே மாமியார் உடல்நிலை தொந்தரவு கொடுக்க ஆரம்பிச்சிடும். அப்போ நம்ம வீட்டில் வந்து சம்சாரம் என்ன சொல்லுவாங்கன்னா, எங்கள் அம்மாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருக்குது, பணம் கொஞ்சம் கொடுத்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும் அப்படிம்பாங்க. நம்ம கையில் காசு இருக்காது. ஆனால் நம்ம கொடுத்து ஹெல்ப் பண்ண வேண்டிய நம்ம கடமையில் இருப்போம். ஏன்னா நம்ம தான் மூத்த மருமகனாக இருப்போம், அல்லது நம்ம தான் முக்கியமான மருமகனாக இருப்போம். அப்போ என்ன பண்ணுவோம்னாச்சுன்னா, சரி இது ஒரு பக்கம் கடன் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி அவங்களுக்காக நீங்கள் கடன் வாங்குற சூழ்நிலை உருவாகும். அல்லது உங்கள் அப்பா வழியில் உள்ள குடும்பத்தில் உள்ள அன்பர்களுக்காக, உங்கள் அப்பா வழியில் உள்ள குடும்பத்தில் உள்ள அன்பருக்காக நீங்கள் கடன் வாங்கி கொடுத்து அந்த கடனை வந்து நீங்கள் கட்டுற சூழ்நிலை உருவாகும். சரிங்களா? அதே சமயத்தில் வந்து பத்தாம் இடம் அப்படிங்கிறது தொழில் ஸ்தானம். சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, தொழிலில் வந்து முதல்ல வந்து அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறக்காக இவங்க வந்து கடன் வாங்கி போடுவாங்க. தொழிலில் வந்து முதல் வந்து பத்தாது, ரெண்டு லட்சம் தான் போட்டிருக்கோம், இன்னும் ரெண்டு லட்சம் போட்டால் சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி கடன் வாங்கி வாங்கி உள்ள போட்டே இருப்பாங்க. இது பத்தாம் இடத்துல கேது பகவான் இருக்கும்போது. அடுத்து வந்து பதினோராம் இடம். பதினோராம் இடம் என்று லாபஸ்தானத்தில் வந்து கேது பகவான் இருந்து தசாபுத்தி நடக்கும் காலங்களில் வந்து நல்லா கனெக்ட் பண்ணி பாருங்க. உங்களுடைய மூத்த அக்கா அண்ணன் போன்ற உறவுகள் இருக்கிறாங்கன்னா அவங்கக்கிட்ட நீங்கள் கடன் வாங்குற சூழ்நிலை உருவாகும், அல்லது அவங்களுக்கு கடன் உருவாகும். அப்போ அந்த பதினோராம் இடத்துல வந்து கேது பகவானின் தசாபுத்தி நடக்கும் காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கே வந்து நம்ம பதினோராம் இடங்கிறது அபிலாசைகள், நம்ம நினைச்ச விஷயம் சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம்ல, அதுக்கு பதினோராம் இடம் சப்போர்ட் வேணும். அப்போ நம்ம வந்து அதை சாதிக்கணும் இதை சாதிக்கணும் அப்படின்ட்டு, ஆனால் எனக்கு ஒரு ரெண்டு லட்சம் பணம் கொடுண்ணா, நான் அது வாங்கலான்னு இருக்கேன், அக்கா எனக்கு ரெண்டு லட்சம் பணம் வேணும்க்கா, இப்படி கடன் வாங்குற சூழ்நிலை உருவாகும். நம்ம அபிலாசைகளுக்காக நம்ம பதினோராம் இடத்துல இருக்கிற கேது பகவான் வந்து அவங்கள்ட்ட கடன் வாங்கி கொடுக்குற சூழ்நிலை உருவாகுவான். சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அக்கா தங்கச்சி வந்து உறவுகள் வந்து நம்மளுக்கு ரொம்ப பாசமாக இருப்பாங்க. அந்த அக்கா அண்ணன் உறவுகள் அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஹெல்த் பிரச்சனை ஏதோ ஒன்று கொடுத்துரும். அப்போ என்ன பண்ணுவோம்னா நம்ம கடன் வாங்கி அவங்களுக்கு கொடுப்போம். அவங்க உயிர் சம்மந்தப்பட்ட விஷயத்தை காப்பாற்றுறதுக்காக நம்ம கொடுக்குற சூழ்நிலை உருவாகும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா க கல்யாணம் முடிஞ்சு ம ம மருமக்க மாதிரி இருக்கிறாங்க அப்படின்னாச்சுன்னா அந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அவங்க மருமகன் வந்து நான் ஒரு தொழில் பண்ண போகிறேன், உங்கள் அம்மாட்ட பணம் வாங்கிட்டு வான்னு சொல்லி வீட்டில் சத்தம் போட, அவங்க அங்கேருந்து வீட்டில் வந்து கண்ணை கசக்கிட்டு இருக்க, நம்ம வந்து சரி நம்ம மகா கஷ்டப்படுறாளே மருமகனுக்கு கொஞ்சம் பணம் ரெடி பண்ணி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி மருமகன் மருமகளுக்காக நீங்கள் கடன் வாங்கி கொடுக்குற சூழ்நிலை உருவாகும். அல்லது அங்கே வந்து மருமகன் மருமகள் அங்கே வேற எங்கேயா கடன் வாங்கிட்டு இருப்பாங்க, உங்களுக்கு எது நடக்கும்போது அவங்களுக்கு அங்கே கடன் வாங்கிட்டு இருப்பாங்க, இப்படி உருவாகும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா பன்னிரெண்டாம் இடம். பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அயன சயன போகஸ்தானத்தில் வந்து கேது பகவான் இருந்து தசாபுத்தி நடக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அடிக்கடி வந்து நீங்கள் வந்து டிராவல் பண்ணியே க கடங்காரனாயிருவீங்க. இங்கேருந்து அங்கே போகிறதும் அங்கேருந்து இங்கே வர்றதும், அதாவது டூர் போகிற மாதிரி ஆன்மீக சுற்றுலா, இப்படி எங்கேயாவது இங்கேருந்து இடம் விட்டு இடம் மாறிக்கிட்டே இருப்பீங்க. ஒரே டிராவலாக தான் இருக்கும். கேது தசை நடக்க ஆரம்பிச்சோன்னு பார்த்தீங்கன்னா ஏழு வருஷம் கேது தசை, ஏழு வருஷமும் ஒரே டிராவலிங்லேயே போய் உங்க உங்களுடைய உங்களுடைய கடன்கள் உருவாக ஆரம்பிக்கும். அதே சமயத்தில் வந்து நல்லா பார்த்தீங்க அப்படின்னா சின்ன மாமியார், உங்களுக்கு உங்களுக்கு வந்து திருமணம் ஆகிட்டு மாமியார் இருக்கிறாங்க, மாமியாரோட தங்கச்சி இருப்பாங்கல்ல, அவங்ககிட்ட அவங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வரும். அவங்க உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பாசமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அவங்களுக்கு நம்ம ஒரு கடன் வாங்கி கொடுக்குற சூழ்நிலை உருவாகும், அல்லது அவங்கக்கிட்ட நம்ம கடன் வாங்குற சூழ்நிலை உருவாகும். இது போல தான் இந்த பனிரெண்டு ராசி லக்கணத்திலையும் கேது பகவான் இருக்கும் பொழுது உங்களுக்கு வந்து கடன்கள் உருவாகிற சூழ்நிலை உருவாகும். இதே பன்னிரெண்டாம் இடங்கிறது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, வீட்டுக்கு உண்டான கட்டில் மெத்தை அப்படி இப்படின்னு சும்மா ஜெகஜோதியாக சில பொருளை வாங்கி போட்டு கடன் வாங்குவாங்க. இப்படியும் வாங்குவாங்க. சொகுசாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி கடன் வாங்குவாங்க. இப்படி கடன்கள் உருவாகி கொண்டே இருக்கும். சரி, இந்த கடனை நம்ம எப்படி அடைக்கலாம்? ஒரே ஒரு பரிகாரம் தான், சும்மா கசகசெல்லாம் பேசிட்டு இருக்க வேண்டாம். சிம்பிளாக ஒரு பரிகாரம் டேக் ஈஸியாக செஞ்சுட்டு போயிட்டே இருக்கணும். சரிங்களா? எல்லா பரிகாரத்தையும் போட்டு குழப்பக்கூடாது. இது போல் உங்கள் ராசி லக்கணத்தில் கேது பகவான் எங்கெங்கே இருக்காருன்னு பாருங்கள். தசாபுத்தி நடக்குது, ரைட்டு, நம்மளுக்கு கடன் வரப்போகுது. அப்போ நீங்கள் தெளிவாக ஒரு முறை முடிவு எடுத்துக்கிடுங்க. உங்கள் வீட்டில் வந்து, சரிங்களா, நல்லா கேட்டுங்க, இது வந்து அனுபவ பரிகாரம். உங்கள் வீட்டில் வந்து கேதுச கேதுசை நடக்குது, உங்களுக்கு வந்து கேது கேதுசை வந்தாச்சு, கடன் ஆக போகுது, கடன் ஆகிட்டு இருக்குது, அந்த கடனை எப்படி அடைக்கலாம்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து முதல்ல உங்கள் வீட்டில் வந்து ஒரு கோழி வளர்க்குறதுக்கு உண்டான இடம் இருக்கான்னு பாருங்கள். கோழி வளர்த்தா பக்கத்து வீட்டில் பறந்து விழுந்து அங்கே இங்கேயும் சண்டை வராமல் இருக்குமா? கோழி வந்து நம்ம வீட்டில் வந்து வளர்த்தா நம்மளுக்கு வந்து தொந்தரவு இல்லாமல் ஒரு காடு இருக்குது, எல்லாம் ஃப்ரீயாக இடமும் சௌகரியமாக இருக்குது, கோழி வளர்த்தா சரியாக வரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா முதல்ல வந்து ஒரு ஏழு கோழி வளங்க வீட்டில். அல்லது கடைசிக்கு ஒரு கோழியாவது வாங்குங்க, இல்லை மூணு கோழி வாங்குங்க. மூணு கோழி குஞ்சு வாங்கி அந்த கோழி குஞ்சுக்கு இரை போட்டுக்கிட்டே இருங்க. இரை போட்டுட்டு இரவு நேரங்களில் கோழியை வந்து கரெக்டாக அது வந்து அடைய போகிற நேரத்தில் நீங்களே உங்கள் கையால் அந்த கே கோழியை பிடிச்சி கூண்டில் போட்டு நீங்களே அம் அடைச்சிருங்க. அவ்வளோதான். ஏன்பா கோழியை கொண்டு போய் நாங்கள் எப்படி அடைக்கிறது, இதில் என்ன இதில் என்ன லாஜிக் இருக்குன்னு கேட்பீங்களா? கேது அப்படின்னாலே வந்து கோழி. பத்திரக்கரணத்துக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா கேது பகவான். கேது அப்படிங்கிறது வந்து கோழி. கேது எப்போ எப்போல்லாம் உள்ளே வராரோ அப்போ கடன் உருவாகும். அந்த கடனை அடைக்கணும்னா நீங்கள் முதல்ல கேது என்கிற அந்த கோழியை பிடிச்சி நீங்கள் முதல்ல வந்து ஒரு கூண்டில் போட்டு தினமும் நீங்கள் உங்கள் கையால் அழைச்சிட்டு வாங்க. உங்கள் கடன் படிப்படியாக படிப்படியாக குறையும். கடன் வாங்குற சூழ்நிலை உருவாகாது. கோழிக்கு இறை போட்டுகிட்டே இருக்கணும். போட்டுட்டு சாயங்காலம் முடிச்சு நீங்களே கமுத்திடணும், அவ்வளோதான். சரிங்களா? அப்போ இந்த காலகட்டங்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து கோழிக்கறி சாப்பிடாதீங்க. கோழிக்கறி சாப்பிடாம விட்டுட்டு கோழியை வந்து நீங்கள் வந்து அடைங்க. அடைச்சி கோழியை வந்து வளர்ந்து வரும்ல, அந்த கோழியை கொண்டு போய் திருச்செந்தூர் முருகன் அல்லது பக்கத்து ஊரில் இருக்கிற உங்கள் ஊர் அருகில் இருக்கிற முருகன் கோவிலில் கொண்டு போய் அந்த கோ அந்த கோழியை வந்து ஒரு மூணு சுற்று அல்லது ஏழு சுற்று சுற்றி அந்த கோழியை வந்து அந்த இறைவனுக்கு வந்து கோவில் வாசலில் நீங்கள் விட்டு வந்துடுங்க. இது பக்கத்தில் இருந்தால். திருச்செந்தூருக்கு போகிற சூழ்நிலை வருது அப்படின்னாச்சுன்னா இங்கேருந்து போகும்போது அந்த மூணு கோழியும் கொண்டு போங்க. அந்த திருச்செந்தூர் கோயிலை வந்து ஒரு மூணு சுற்று சுற்றுங்க. சுற்றிட்டு அந்த கொடிமரத்து வாசலில் வந்து அந்த கோழியை வந்து முருகப்பெருமானுக்கு காணிக்கையாக கொடுத்தீங்க அப்படின்னாச்சுன்னா முருகப்பெருமான் வந்து அதை வந்து கொடியாக அவர் மாற்றி அவர் வந்து வைக்கும். கொடிங்கிறது என்னது? வெற்றி கொடி தானே. வெற்றி நம்ம வெற்றி பெறும்போது தானே கொடியை நம்ம க நாட்டு நாட்டுவோம். அப்போது நீங்கள் வந்து அந்த கோழியை கொண்டு போய் இறைவனுக்கு கொண்டு முருகப்பெருமானுக்கு நீங்கள் காணிக்கையாக கொடுக்கும்போது என்ன ஆகுன்னா அவர் அதை வந்து வாகனமாக வெற்றி கொடியாக மாற்றி விட்டுருவார். வெற்றி கொடி மாற்றும்போது நம்ம எப்படி வரும்? வெற்றி வரணும்னா நம்ம முதல்ல வாழ்க்கையில் ஜெயிக்கணும், கடன் இல்லாமல் ஜெயிக்கணும். கடன் இல்லாமல் ஜெயிக்கணும் அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் கேது வந்து இப்படி தான் கண்ட்ரோல் பண்ண முடியும்.
அடுத்து வந்து அந்த கேது திசை, சரி இது வந்து சில பேருக்கு வந்து சொல்லுவாங்க, எங்களுக்கு வந்து பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் கோழி பிரச்சனை வரும், அங்கேருந்து கோழி அங்கே போகும் இங்கே போகும், இதெல்லாம் சண்டை வரும், நாங்கள் என்ன பண்ணுறது அப்படிங்கிற அன்பர்கள் வந்து சிம்பிளாக ஒரு பரிகாரம் சொல்கிறேன். ஏழு வருஷம் தே ஏழு வருஷம் கேது திசை நடக்குது, கேது உள்ளே வந்துட்டார். நீங்கள் என்ன பண்ணீங்கன்னாச்சுன்னா ஒரு சின்ன விநாயகர் சிலை ஒன்று, அதாவது விநாயகர் சிலை கல் சிலை ஒன்று செஞ்சு சிற்பிக்கையில் கொடுத்து செஞ்சு அந்த விநாயகர் சிலையை வந்து உங்கள் ராசி லக்கணத்திற்கு கேது பகவான் எந்த இடத்துல இருக்காருன்னு பாருங்கள். அந்த இடத்துக்கு தகுந்தாற் போல் கொண்டு போய் அந்த இடங்கள் இருக்க பக்கத்தில் இருக்கிற கோவிலில் கொண்டு போய் நீங்கள் அந்த விநாயகர் சிலையை வந்து கோயிலில் கொண்டு போய் பூசாரி கையில் கொடுத்து பிரதிஷ்டை பண்ண சொல்லிடுங்க. பிரதிஷ்டை பண்ணிடுவாங்க. கேதுவால் உங்களுக்கு கடன் வராது. சரி, இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது அப்படின்னு கே அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்றாம் இடம் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து நீங்களே கொண்டு போய் ஒரு முக்கியமான கோயிலை கொடுக்கலாம். இரண்டாம் இடம் அப்படிங்கிறது குடும்பஸ்தானம், உங்கள் குடும்ப கோயிலை கொடுக்கலாம். மூணாம் இடங்கிறது சகோதர ஸ்தானம், சகோதரர் அதிகமாக விரும்பி கும்பிட்ற கோயிலை கொடுக்கலாம். நாலாம் இடங்கிறது தாய் ஸ்தானம். தாய் ஸ்தானம் அப்படிங்கிறது வந்து உங்கள் அம்மா வந்து இந்த அதாவது நாலாம் இடங்கிறது தோப்பு துறவு குறிக்கிற இடம். அப்போ ஒரு தோப்புக்குள்ள ஒரு விநாயகர் கோயில், விநாயகர் கோவில் இருக்குது, அந்த இடத்துல விநாயகர் ஒரு தோப்புக்குள்ள காளியம்மன் கோயில் மாரியம்மன் கோயில் இருக்கும்ல, அது போல இடங்களில் கொண்டு போய் அந்த விநாயகர் சிலை கொடுக்கலாம். ஐந்தாம் இடங்கிறது வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படிங்கிறது உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு கொண்டு போய் அந்த விநாயகர் சிலை கொடுக்கலாம். ஆறாம் இடங்கிறது என்னென்னு பாத்தீங்க பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் குறிக்கிற இடம். அதே சமயத்தில் வந்து தாய் மாமன் அதிகமாக விரும்பி கும்பிட்ற கோயிலையும் கொண்டு கொடுக்கலாம். அதே சமயத்தில் வந்து இந்த போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு பக்கத்தில் ஏதாவது கோவில்கள் கோவில்கள் இருக்கும், அது பக்கத்தில் விநாயகர் ஒரு மாரியம்மன் கோயில் காளியம்மன் கோயிலுக்கு அந்த கோயிலுக்கு கொண்டு அந்த அந்த விநாயகர் சிலை கொடுக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் இடங்கிறது வந்து கலத்திர ஸ்தானம். அப்போ திருமண மண்டபங்கள் அதிகமாக இருக்கிற இடம். அதே சமயத்தில் வந்து மக்கள் தொகை அதிகமாக அதிகமாக கூடுற இடம் எங்கெங்கே இருக்குன்னு பாருங்க. அது பக்கத்து எந்த ஒரு கோயில் போனால் மக்கள் தொகை ஃபுல்லாக வரும், கோயிலில் கூட்டங்கள் அளவு அளவுக்கு அதிகமாக அலமோதும். அது போன்ற இருக்கிற இடங்களில் கொண்டு போய் அந்த விநாயகர் சிலையை கொண்டு போய் நீங்கள் கொடுக்கலாம். அடுத்து வந்து எட்டாம் இடம் அப்படின்னாச்சுன்னா அது வந்து ஹாஸ்பிட்டலை குறிக்கிற இடம், சரிங்களா. மருத்துவமனை பக்கத்தில் வந்து பெரிய கோயில் இருக்குது, அந்த கோயிலுக்கு கொண்டு அந்த விநாயகர் சிலை கொடுங்க. ஒன்பதாம் இடங்கிறது கோவில். ஏற்கனவே ஒன்பதாம் இடங்கிறது பாகிஸ்தானும் கோவிலும் கூட. அப்போது உங்கள் அப்பாவோட உங்கள் அப்பா கும்பிட்ற கோவிலையும் கொண்டு போய் உங்கள் அப்பா வந்து இதுக்கு முன்னால் ரெகுலராக கும்பிட்டுருப்பாங்க, அது குலதெய்வ கோயிலாக தான் வரும், அந்த கோயிலும் கொடுக்கலாம். அல்லது நீங்கள் இஷ்டப்பட்ட தெய்வ தெய்வ எந்த எந்த இஷ்ட தெய்வம் கும்பிட்றீங்களோ அந்த தெய்வம் கோயிலை கொண்டு போய் கொடுக்கலாம். பத்தாம் இடம் அப்படிங்கிறது என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா தொழிற்சாலைகள் நிறைந்த இடம். அதே சமயத்தில் வந்து விவசாய பூமிகள் விவசாய பூமி விவசாயம் பண்ணியிருப்பாங்க, அங்கே கோவில் இருக்கும். அங்கே சின்ன அவங்க அந்த அந்த விவசாய பூமியில் வந்து ஆல்ரெடி ஒவ்வொரு விவசாயம் பண்ணுற பூமியிலையும் வந்து அவங்கவுங்க கோயிலை வச்சு கும்பிட்டுட்டு இருப்பாங்க. அவங்க இதில் வந்து நீ உங்களுக்கு விவசாய பூமி இருக்குது, அங்கே ஒரு கோவில் அங்கே கோவில் அந்த கோவிலை கொண்டு போய் அந்த விநாயகர் சிலை கொடுக்கலாம். பதினோராம் இடங்கிறது லாபஸ்தானம். அப்போ லாபஸ்தானம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா காலதேவனுக்கு பதினோராம் இடமா வருது. அப்போ பெரிய பெரிய கோயில் கோபுரங்கள் அதிகமாக உயரமாக இருக்குல்ல, அது போன்ற இடங்கள் இருக்கிற இடங்களை கொடுக்கலாம். அடுத்து வந்து பன்னிரெண்டாம் இடம் சொல்லக்கூடியது என்னென்னு கேட்டிங்க அப்படின்னாச்சுன்னா மக்கள் வந்து அதிகமாக நடந்து நடந்து போய் எந்தெந்த கோவிலை வணங்குறாங்களோ அந்த கோவிலில் கொண்டு போய் நீங்கள் அந்த விநாயகர் சிலை கொடுக்கலாம். அல்லது டிராவல் சம்மந்தப்பட்ட விஷயம், அதாவது டிராவல் அப்படின்னா ஏர்போர்ட் பக்கத்தில் இருக்கிற கோயிலும் கொடுக்கலாம். இப்படி வந்து அந்தந்த ஸ்தானத்துக்கு தகுந்தாற்போல் நீங்கள் கொண்டு போய் அந்த விநாயகர் சிலை கொடுத்துட்டீங்க அப்படின்னாச்சுன்னா அந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட கடன்கள் உங்களுக்கு உருவாகாது. இது வந்து எளிமையாக நான் சொன்ன பரிகாரம். இதை வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். வாழ்க்கையில் வந்து கேதுசை கேது புத்தி வரும் காலங்களில் வந்து கடன் இல்லாமல் நிம்மதியாக நோய் இல்லாத வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு இறைவன் உங்களுக்கு வந்து என் தாய் முத்தாரம்மன் நான் சொல்ல நினச்ச பரிகாரம் ஒரு பரிகாரம் சொல்லணும்னு நினச்சேன். அடுத்தடுத்து அடுத்தடுத்து நாலஞ்சு பரிகாரத்தை எங்கள் அம்மாவை எடுத்து கொடுத்துட்டா. இந்த பரிகாரத்தை வந்து நான் உங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டேன். இதை வந்து நீங்கள் செஞ்சு இந்த கேது திசையை வந்து ஈஸியாக கடந்து வாங்க. கேது திசை நடக்கும் காலங்களில் வந்து நீங்கள் கண்டிப்பாக விரக்தியின் உச்சத்தில் இருக்கிற சூழ்நிலை கண்டிப்பாக உருவாக்கும். அப்போ கேது அப்படிங்கிற அந்த விஷயத்தை வந்து நீங்கள் உங்கள் வீட்டிலேயே நீங்கள் வந்து சிம்பிளாக செய்யலாம். என்னென்னு கேட்டிங்கன்னா, கேது திசை நடக்கிற காலங்கள் வந்து ஆரம்பத்திலிருந்து முடியும் வரை தினமும் ஒரு மெழுகுவர்த்தி உங்கள் வீட்டில் வந்து ஏதோ ஒரு மூலையில், சரிங்களா, நீங்கள் இரவு நேரங்களில் நீங்கள் ஏற்றி விட்ருங்க. ஒரு மணி நேரம் எரிஞ்சாலும் சரி, எரிஞ்சுன்னா கேதுவால் வரும் தடை அனைத்துமே வந்து உடையும். கேது வந்து யோகத்தை மட்டும் கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை வந்து அந்த இறைவன் உங்களுக்கு உருவாக்கி தருவான். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.